2 நாளில் விட்டிங்கன்னா இதை கூட பிடுங்க முடியாது, யாராலையும் பிடுங்க முடியாது. சரிங்களா? சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. யார் எந்த கட்சியை இங்கே ஆண்டுகிட்டு இருக்கு, எவன் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துகிறானா, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிறானா, ஒரு அது ஒன்றுமே புரியாத நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இது மட்டும் இது it's not a only moment நான் சொல்கிறேன், நான் சேலஞ்ச் பண்ணுறேன். இதோடலாம் பெரிய விஷயம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். Simply waste. கடும் தண்டனை வந்தால் மட்டும்தான் அவனுக்கு உள்ளூர் நல்ல பயம் ஒன்று வரும். இல்லாட்டி சத்தியமாக சொல்கிறேன், எவனுக்குமே வராது. 10 வருஷம் கொடுத்தா வராதுங்க. வணக்கங்க. இப்போது இந்த பொள்ளாச்சி விஷயமா வந்து நிறைய பேர் நிறைய மாதிரி பேசுகிறாங்க, ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பேசுகிறாங்க, சில பேர் விளம்பரத்துக்காண்டி பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன். சரியாக தெரியல. சரி, ஒரு மொமெண்ட்டு வந்திருக்குங்க. இது வந்து ரொம்ப ஒரு தர்ம சொல்லக்கூடாத அளவுக்கு நிறையா ஒரு தப்பு நடந்திருக்கு. இதை வந்து இப்போ நார்மலாக ஒவ்வொரு கட்சி ஒவ்வொரு ஒரு பின்பலத்தில் பேசுகிறாங்க, டிஎம்கேங்கிறாங்க, ஏடிஎம்கேங்கிறாங்க. அது ஒவ்வொரு கட்சி வந்து ஒவ்வொரு கட்சியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்காண்டி இதெல்லாம் பேசுவாங்க. யங்ஸ்டராக இல்லை மக்களாக நீங்கள் வந்து இந்த மொமெண்டத்தை பிடிச்சி இதுக்கு ஒரு தீர்வு காணணும்னா ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு போராட்டம், ஒரு மாதிரி ஒரு எழுச்சி உருவாகணுங்க. இல்லாட்டி வந்து இதுக்கு ஒரு தீர்வே கிடைக்காது. ரொம்ப ஒரு கீழ்த்தரமான விஷயம் நடந்திருக்கு, சொல்கிறதுக்கே நாக்கு கூசுதுங்க. ரொம்ப ஒரு இவ்வளோ ஒரு நிகழ்வு நடக்கணுமா? இதுக்கு வந்து யார் தவறுங்கிறத விட இப்போ அவங்க சைடில் தப்பா இவங்க சைடில் தப்பு, திரும்ப வந்து இந்த விஷயம் நடக்கக்கூடாது. அதை வந்து கான்செப்டாக நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? இது ரொம்ப ஒரு கேவலமான ஒரு மிருகத்தனமான விஷயத்த அந்த பசங்க பண்ணியிருக்கிறாங்க. அது இன்னும் இன்டெப்த்தாக பேசணும்னா ரொம்ப ஒரு நான் பேசுறதுக்கே எனக்கு நாக்கு கூசுது, அந்தளவுக்கு இன்டெப்த்தாக பண்ணியிருக்கிறாங்க. 1200 வீடியோ 1400 வீடியோ அப்படிங்கிறாங்க. அப்போ எத்தனை பொண்ணுங்க அதில் சம்மந்தப்பட்டிருப்பாங்க, இல்லை எத்தனை பேர் இதனால இது ரொம்ப ஒரு ரொம்ப தர்ம. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பசங்க பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு தப்பு மாட்டிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெளில வந்து பேசுறது அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நல்லது. நான் அந்த பயத்தில் திரும்ப அந்த வீடியோ வெளில விட்டுருவானோ, இந்த வீடியோ வெளில விட்டுருவானோ அப்படின்ட்டு அவங்க நினச்சி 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 தான் அடுத்தடுத்த தப்புக்கு அவங்க வந்து நம்ம பண்ணுறதுக்கான வழி கொடுக்குறோம். இந்த பசங்களுக்கு வந்து எடுக்கிற முடிவு, எடுக்கிற டிசிஷன் திரும்ப தமிழ்நாட்டிலையும் சரி, ஒட்டுமொத்த இந்திய சமூகத்துலேயும் சரி, திரும்ப இந்த மாதிரி விஷயம் நடக்கிறவங்களுக்கு பயம் வரணும், சரிங்களா? இதுக்கு நீங்கள் எல்லாருமே ஒன்றிணைஞ்சு ஒரு போராட்டத்தை கையாளணும். இந்த தீர்ப்பு வந்து அவனுக்கு மரண தண்டனையாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். இல்லாட்டி இந்த 10 வருஷம் ஜெயிலு, இந்த ஆயுள் தண்டனை, 7 வருஷம் ஜெயிலு, இந்த 15 வருஷம் ஜெயிலுலாம் வந்து இதில் ஒன்றுமே வேஸ்ட்டுங்க, சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து நீங்கள் எடுக்கிற முடிவு நம்ம இப்போ ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஒரு நீங்களே அந்த ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகி இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக இப்படி ஒரு பூம் கிரியேட் ஆகிட்டு இங்கே 15 லட்சம் பேர், அங்கே அந்த ஸ்ட்ரீட்டில் 10 லட்சம் பேர், இங்கே 5 லட்சம் பேர் அப்படின்ட்டு உருவானாங்கன்னா அந்த மொமெண்ட்டை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணோம். ஒரு 2 நாள் கிரியேட் ஆனிச்சு, அப்படியே வந்து எல்லாருமே நல்லது பண்ணணும், நல்லது நடக்கணும் எல்லாம் நினைக்கிறோம்.
இப்போ வந்து இந்த உணர்ச்சி வசப்பட்டு இந்த பொள்ளாச்சி சம்பவத்தில் எத்தனையோ பேர் வந்து பேசுகிறாங்க, அவன் அப்படி பண்ணுறான்றான், அவன் அடிப்போங்கிறான், வெட்டுவோங்கிறான், அவனை அதை இருப்போங்கிறான், அவனை இவனை வச்சு ஹாஸ்பிட்டலில் போடுவாங்கிறான். இந்த இந்த உணர்ச்சி வந்து எல்லாருக்குமே நல்லது நடக்கணுங்கிற ஒரு இருக்குங்க. அதில் வந்து எல்லாரும் ஸ்டாண்ட் இருக்கீங்க. ஆனால் இந்த ஸ்டாண்டை இந்த மொமெண்டமாக எப்படி பிடிச்சி இதை கரெக்டான எக்ஸிக்யூஷன் வழியில் கொண்டு போகணுங்கிறது இது நம்ம நீங்கள் எடுக்கிற முடிவில் மட்டும்தான் இருக்குது. அதுக்கு ஒரே சாத்தியக்கூறு என்னென்னா போராட்டம் வெடிக்கணும், சரிங்களா? இது மட்டும் நடந்து போராட்டம் வெடித்து எல்லா இடத்துலையுமே இதுக்கு வந்து எதிர்ப்பு தலை உருவாகினா மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி, நான் நினைக்கிற மாதிரி, இல்லை அந்த பொண்ணுங்களோட குடும்பத்தில் உள்ளவங்க நினைக்கிற மாதிரி, அந்த பொண்ணுங்க பாதிக்கப்பட்ட பொண்ணுங்க நினைக்கிற மாதிரி இதுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லைன்னா இது ஒன்றுமே இல்லை. இன்றைக்கி இந்த டிக்டாக்ல போட்டுட்டு இருக்காங்க, ஒவ்வொருத்தன் அழுதுகிட்டு பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க, திரும்ப பொண்ணுங்க வந்து ரெண்டு வேலை, இதெல்லாம் தேவை, இதெல்லாம் கிடையாது, சரிங்களா? இந்த டிக்டாக்ல போடுறது சரி வர்றேன், அவங்க உணர்ச்சியை வெளிப்படுத்துறீங்க, இது வந்து இதோட முடிஞ்சிடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இதோட முடிஞ்ச டிக்டாக்ல போடுறது, அதோட போடுறது, இதோட போடுறதோட முடிஞ்சிடாம ஒரு மொமெண்டத்தை இன்னைக்கு கேஷ் பிடிங்க. இந்த 2 நாளில் விட்டிங்கன்னா இதை கூட பிடுங்க முடியாது, யாராலையும் பிடுங்க முடியாது, சரிங்களா? பயங்கர இன்ஃப்ளூயன்ஸான ஆளுங்கன்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு உள்ள தமிழ்நாட்டோட நிலவரம் உங்க எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டோட நிலவரம் வந்து ஒரு வாப்ளிங்காக தான், ஒன்றுமே இல்லை, சரிங்களா? சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. யார் எந்த கட்சியை இங்கே ஆண்டுகிட்டு இருக்கு, எவன் ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துகிறானா, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிறானா, ஒரு அது ஒன்றுமே புரியாத நிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். இந்த 2 நாள் விட்டிங்கன்னா எனக்கு மறந்துடும், உங்களுக்கும் மறந்துடும். இதுதான் ரியாலிட்டி. என்னோட உணர்வையும் சரி, என்னோட கோபத்தையும் வெளிப்படுத்தணுமா அந்த 2 நாளுக்குள்ள நான் அதுக்கு முடிவெடுத்தா மட்டும்தான் நடக்க முடியும். நானே 2 நாள் ஆச்சுன்னா அந்த மேட்டராடா அப்படிங்கிற ஒரு சலிப்புத்தன்மை எனக்கே உருவாயிரும். உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, இந்த 2 நாளுக்குள்ள ஒரு நல்ல மொமெண்டமாக கிரியேட் பண்ணி நான் அந்த வாயிலாக நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட இப்போ எத்தனை பேருக்கு இந்த வீடியோ ரீச் ஆகுதுன்னு தெரியலை. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தயவு செய்து ஒரு போராட்டமாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஒரு போராட்டம் வெடிக்கணும் தமிழ்நாட்டில். இதுக்கு ஒரு போராட்டம் வெடிச்சா தான் இந்த 4 பேர் மாட்டிருக்கானா தெரியாது, சரியா தெரியல, 8 பேர் மாட்டிருக்கானா சரியா தெரியல. இவனுங்களுக்கு தண்டனை கிடைச்சா மட்டுமே அடுத்த தடவை இந்த மாதிரி ஒரு பொண்ணுங்களை வச்சு பிளாக்மெயில் பண்ணி அதை செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் கொடுத்து அவங்கள வந்து இந்த வன்கொடுமைக்கு ஆளாக்க விஷயம் அவங்களுக்கு தோணாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு விஷயமே, இது இது மாதிரி லட்சக்கணக்கான மொமெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து தெரிஞ்சு நடக்குது இந்த பொள்ளாச்சி மேட்டரில், என்ன தெரியாமல் எங்கெங்கேயோ நடக்குதுங்க. தமிழ்நாட்டிலே இதெல்லாம் சாதாரண சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு இது மட்டும் இது it's not a only moment நான் சொல்கிறேன், நான் சேலஞ்ச் பண்ணுறேன். இதோடெல்லாம் பெரிய விஷயம் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்குன்னு நான் சொல்கிறேன். தெரியலை, யாருக்கும் தெரியாது. இந்த மொமெண்ட்டுக்கு உருவாகி இருக்கு. இதை கரெக்டாக புரியுங்க யங்ஸ்டர்ஸ், நம்ம தான் முடியும், சரிங்களா? இந்த மொமெண்டத்தை கையில் எடுங்க. இதை விட்டுட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு உங்களோட சான்ஸு கிடைக்காது. சான்ஸுன்னு நான் சொல்கிறது தவறாக எடுத்துக்காதீங்க, சான்ஸுன்னு சொல்ல வரல. திரும்ப இந்த அக்கிரமம் இந்த ஒரு திரும்ப உருவாகாமல் எடுக்கிறதுக்கு ஒரு வழி இது மட்டும்தான், சரிங்களா? இதுக்கு ஒரு போராட்டம் வெடிச்சு எல்லா இடத்துலையும் வெடிக்கணும். 32 மாவட்டம் தமிழ்நாட்டிலே, 32 மாவட்டத்திலே வாங்க இளைஞர்கள் எல்லாரும் வெளில வாங்க.
ஏன்னா ஒரு நம்ம வெளி வந்து போராட்டம் வெடிச்சாதாங்க அவங்களுக்கு ப்ரெஷர் வரும் கவர்மெண்ட்டுக்கு. இதுக்கு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். ஜட்ஜ் போர்ட்லேயும் சரி, கோர்ட்லேயும் சரி, போலீஸ் எல்லா செக்டார்லேயும் வந்து ப்ரெஷர் வரணும். இதை வந்து சரி, இந்த உனக்கு தண்டனை கொடுத்தா மட்டும்தான் இந்த ஒரு மொமெண்ட்டை வந்து ஆஃப் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடை கவர்மெண்ட்டை எடுக்க வைங்க. அது மட்டும்தான் இதுக்கு ஒன்லி சோர்ஸ். வேற எதுவுமே நம்ம நான் அழுது சரி, நீங்கள் அழுது சரி, இதுக்கு ஒரு புரியமும் கிடைக்க போகிறது கிடையாதுங்க. ரியாலிட்டி ஒன்றுமே கிடைக்காது. நீங்கள் கெட்ட வார்த்தையில் நான் பேசினாலும் சரி, அவன் அம்மா பற்றி பேசி, அவன் அக்காவை பற்றி பேசி ஒன்றுமே கிடையாது. ஒரு மொமெண்ட் தீர்வே கிடையாதுங்க. Simply waste. இதை வந்து ஒரு ஒரு நான் சொல்கிற மாதிரி ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆகி ஒரு போராட்டம் வெடித்து கட்டுக்கடங்காத ஒரு கூட்டம், இளைஞர்கள் கூட்டம் வந்து இப்போ ஜல்லிக்கட்டு உருவான மாதிரி இது உருவான மட்டும்தான் இந்த பசங்களுக்கு வந்து சரியான தண்டனை கிடைக்கும். இல்லைன்னா உண்மையிலே இந்த ஆயுள் தண்டனை, இந்த ராஜீவ்காந்தி கொலைக்கு மாட்டிக்கிட்டு இந்த 20 வருஷம் 30 வருஷம் இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. பயமே இருக்காது, யாருக்கும் பயம் இருக்காதுங்க. சரிங்களா? என்ன எடுத்துங்களேன், பயம் இருக்காது யாருக்கும், இந்த பயம் இருக்காது. இந்த மொமெண்ட் அவனுக்கு நாளைக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அவனுக்கு இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சாலுமே ஒரு 11 மணிக்கு ஒரு பொண்ணு நடந்து போயிட்டு இருக்கு தனியாக, ஒருத்தர் 2 பேர் நிற்கிறாங்க, அந்த பொண்ணை ஹராஸ்மெண்ட் பண்ணலான்னு உனக்கு சூழல் வந்தாலும் அந்த பயம் வரணும் உனக்கு. முதல்ல இப்படி நடந்துச்சு தமிழ்நாட்டில் ஒருத்தன் கொண்டுட்டாங்களா, வேண்டாம், அது ரிஸ்க் அப்படின்னு அவன் உள் பயம் வரணும். 7 வருஷம் ஆனாலும் சரி, 15 வருஷம் ஆனாலும் சரி, அவனுக்கு 40 வருஷம் ஆனாலும் சரி, பயம்னா இந்த கொலை செஞ்ச தண்டனை, கொலை தண்டனை கொடுத்தா தூக்கு தண்டனையோ கொலை செய்த தண்டனையோ இந்த மாதிரி கடும் தண்டனை வந்தால் மட்டும்தான் அவனுக்கு உள்ளுணர்வுல பயம் ஒன்று வரும். இல்லாட்டி சத்தியமாக சொல்கிறேன், எவனுக்குமே வராது. 10 வருஷம் கொடுத்தாலும் வராதுங்க. ஒரு பொண்ணு 12 மணிக்கு ரூட்டில் நடந்து போணுச்சுன்னா 2 பேர் இருந்தாங்கன்னா அந்த மைண்டில் இருந்தாங்கன்னா 10 வருஷம் ஜெயிலுக்கு போகிறது பெஸ்ட்டாக இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கணும்னா அவன் கண்டிப்பாக அந்த பொண்ணை வந்து ஹராஸ்மெண்ட் பண்ணுவான், செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குவாங்க. 10 வருஷத்துக்குலாம் எவனும் பயப்பட மாட்டாங்க. 1008 லூப் போல் இருக்குங்க வெளில வர்றதுக்கு. இது வந்து ஒரு கடும் தண்டனை நடந்தால் அவனை வந்து கொல்லணும். இந்த பசங்களை எங்க ஒரு 4 பேர்ல 10 பேர்ல கொன்னா மட்டும்தான் இதுக்கு வந்து அடுத்த தடவைங்க யாரா இருந்தாலும் இதுல வந்து யாரு திரும்ப இந்த ஒரு தவறு நடக்கிறதுக்கு யோசிப்பான். இதுதான் உண்மை. உண்மையிலே நான் நடக்குமா யாருக்குமே யோசிக்க வராதுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி தண்டனையே கிடையாது. அப்போதானே இப்போ இன்னொரு அந்த பொண்ணை கூப்பிட்றான், அந்த பொண்ணை பிளாக்மெயில் பண்ணி இன்னும் திரும்ப கூப்பிட்றான், அவனுக்காண்டி அந்த பொண்ணை ரெஃபர் பண்ணி இன்னும் கூப்பிட்றான். இதெல்லாம் எந்த என்ன நடந்துச்சு? இதில் வந்து மாட்டினாலும் இவன் நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படிங்கிற ஒரு இந்த மாதிரி வந்து ரேப்பிங் கேஸுக்கெல்லாம் வந்து தூக்கு தண்டனை இந்த இந்தியாவில் கிடையாது. பொதுவாகவே இந்தியா சட்டத்திட்டப்படி வந்து தூக்கு தண்டனை அதிகமாக கிடையாது. பொதுவாக கொலை கேஸ் இந்த மாதிரி கேஸுக்கு அதுவும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி மாட்டினான்னா 10 வருஷம் கழிச்சு எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. இந்த பாம்பே பிளாஸ்டில் ஒரு தீவிரவாதி மாட்டி அவனையே 5 வருஷம் கழிச்சு கொல்றாங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம தமிழ்நாடு இந்தியாவோட நிலைமை. இந்த சட்டத்திட்டங்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான நிலைமை இருக்குது. அதனால இந்த ஒரு பொள்ளாச்சி விஷயம் வந்து ரொம்ப ஒரு எல்லாரும் கொந்தளிச்சு போயிருக்கிறீங்க, எல்லாரையும் தெரியுது. உங்கள் நிலைப்பாடு, உங்கள் கோபத்தெல்லாம் நான் பார்க்குறேன். ஒரு சில சோசியல் மீடியாலாம் வந்து நீங்கள் பேசுகிறீங்க. ரொம்ப ஒரு இதாக தான் இருக்குது. இந்த மொமெண்ட்டை பிடிச்சிக்கிட்டு தயவு செஞ்சு மக்கள் எல்லாரும் நீங்கள் போராட்டத்தில் இறங்குங்க. இறங்குனா மட்டும்தான் இதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் பிறக்கும். இல்லாட்டி தயவு செஞ்சு எதுவும் பிறக்காது. மக்களை தயவு செஞ்சு இதை உணர்ந்து புரிஞ்சுக்கங்க. நான் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேச வர்றேன், இதுக்கு எப்படி எக்ஸிக்யூஷன் ஆகும் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு செயல்படுங்க. வணக்கம்.